ராஜபாளையம் அருகே சொக்கநாதன் புத்தூரில் புரட்டாசி பொங்கலை முன்னிட்டு இருவேறு கோயில்களில் நடைபெற உள்ள பூக்குழி மற்றும் தேரோட்டத்திற்கான கொடியேற்றம் இன்று அதிகாலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே சொக்கநாதன் புத்தூரின் மையப்பகுதியில் மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இங்கு புரட்டாசி பொங்கலை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான தேரோட்டம் வரும் 10ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கான கொடியேற்றம் நடைபெற்றது. இதே கிராமத்தின் நுழைவு பகுதியில் அமைந்துள்ள முப்பிடாதி அம்மன் கோவிலில் புரட்டாசி பொங்கலை முன்னிட்டு வரும் 10ஆம் தேதி பூக்குழி நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கான கொடியேற்றம் இன்று அதிகாலை அளவில் நடைபெற்றது. பிரம்மமுகத்தில் நடைபெற்ற இந்த இரண்டு கொடியேற்ற நிகழ்ச்சிகளில் அக்கிராமத்தை சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். பூக்குழி இறங்குதல், தேரோட்டத்தில் கும்பிடு சரணம் போடுதல் உள்ளிட்ட நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள் காப்பு கட்டி கொண்டனர். கொடியேற்றத்தை தொடர்ந்து இன்று முதல் வரும் 12ஆம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் மூஷிக வாகனம், அன்னப்பட்சி வாகனம், குடை சப்பரம், புஷ்ப விமானம், தண்டியல் சப்பரம், தட்டி சப்பரம், திருத்தேர் உள்ளிட்ட வாகனங்கள் மாரியம்மன், பத்ரகாளியம்மன், வடகாசியம்மன், ஆதியம்மன், முப்புடாதி அம்மன், வள்ளி தெய்வானை சமேத முருகன் வீதி உலா மற்றும் திருவாசக வேள்வி, அக்னி சட்டி, முளைப்பாரி உலா உள்ளிட்ட ஆன்மீக நிகழ்ச்சிகளும் வீர விளையாட்டு விளையாட்டுகள் மற்றும் வான வேடிக்கைகளுடன் கூடிய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறுகிறது.
स्वाहा। तन्नो प्रकाशिपिकावलया स्वाहा। तन्नो प्रकाशिपिकावलया स्वाहा। तन्नो प्रकाशिपिकावलया स्वाहा।